விஜய் தொலைக்காட்சியில் நிறைய சீரியல்கள் ஒளிபரப்பாகிட்டு இருக்குங்க. அதுலேயும் இப்போ கொஞ்ச காலமாக நிறையா சீரியல் ரொம்பவே ஹிட்டாக ஓடிக்கிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். அதில் பாக்கியலட்சுமியும் சிறகடிக்க ஆசை சீரியலும் டிஆர்பியில் டாப்பில் இருக்குது. இதனால் இந்த சீரியல் குழுவினர் அடுத்தடுத்த கதைக்களத்தை ரொம்பவே விறுவிறுப்பாக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. சிறகடிக்க ஆசை சீரியலில் மீனா தாலியை கலட்டி கொடுத்ததுனால பெரிய பிரச்சனையே ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் பாக்கியலட்சுமி சீரியலில் பாக்கியா கணேஷ் விஷயத்தை எப்படி வீட்டில் சொல்ல போகிறாங்க, எப்படி அந்த பிரச்சனையும் சமாளிக்க போகிறாங்கன்னு கதைக்களம் நகர்ந்துக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில் பாக்கியலட்சுமி சீரியலில் சிறகடிக்க ஆசை சீரியலோட சுருதியோட தந்தையாக நடிச்சிட்டு இருந்த நடிகர் எழில் நண்பனோட அப்பாவா கதையில் அறிமுகமாக இருக்கார். அவரோட காட்சிகள் நேற்றைய நிகழ்ச்சியில் ஒளிபரப்பாகி இருக்குங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. உங்களுக்கு இந்த ரெண்டு சீரியலில் எந்த சீரியல் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத சொல்லவும் மறக்காதீங்க.